இங்கே வந்து பார்த்தா கருப்பசாமி, அதுக்கப்புறம் குதிரை, மாடுலாம் இருந்துச்சு. அப்படியே அந்த லாஸ்ட் வந்து ஒரு இரும்பு கேட் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தா கருப்பசாமிலாம் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களையும் சாமி கும்பிட்டு அப்புறம் இந்த சைடு வந்தால் நவகிரகம் இருந்துச்சு. அதான் ஒன்பது சாமிகள் இருப்பாங்களா. அப்புறம் அவங்களையும் ஒரு மூணு சுற்று சுற்றி எல்லா சாமியும் மனசார வேண்டிட்டு அப்புறம் சரி போய் கயிறு கட்டிக்கலாம் வேண்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கயிறு கட்டுறதுக்கு போய் உட்காந்தோம். என் பையன் படுத்தின பாடலை அவங்க அப்பா மனசே வெறுத்துட்டாரு. அவ்வளோ கஷ்டப்படுத்தி எடுத்துட்டான். ஒரு இடத்துல இருக்க மாட்றான். விட்டால் அங்கிட்டும் இங்கிட்டும் மாற்றி மாற்றி எங்கிட்டாவது ஒரு பக்கம் போயிடுறான். கத்திக்கிட்டே இருக்காங்க. அத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஆனால் அவங்க ஒருத்தங்க கூட இந்த மாதிரி பண்ணல. அவ்வளோ சேட்டை பண்ணுறான். அது இல்லாமல் அங்கே நிறைய பேர் வந்து கயிறு அப்படியே கழட்டி கழட்டி போட்டு போயிருந்தாங்க. அப்புறம் அதை போய் இது பண்ணால் ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி பிடிச்சி வைக்கிறோம், கேட்கவே மாட்றான். கையில் பழம் கொடுக்குறோம், பூ கொடுக்குறோம், எது பண்ணாலும் கேட்கவே மாட்றான். இறக்கி விடணும்னு சொல்லிட்டு அப்படி கத்துறான். அதுக்கப்புறம் மாமா வந்துட்டு நீ தம்பியை பிடிச்சிக்கோ, நான் ஃபஸ்ட்டு உனக்கு கயிறு கட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து தாயத்தை ஃபஸ்ட்டு அந்த கயிற்றுல கோர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தம்பி கட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் உனக்கு கட்டி விட்றேன், அதுக்கப்புறம் தம்பி கட்டிக்கலாம், அதுக்கப்புறம் எனக்கு கட்டிக்கலாம் அப்படின்னாங்க.